வளர்ச்சியில் அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அது தன்னை பிரகடனப்படுத்தியதிலிருந்து தன்னை தனது வளர்ச்சியில் ஒரு பெரும் பங்கை அது உலகிற்கு காட்டி ஒரு முன்னோடியாக திகழ்கின்ற ஒரு நாடு. இந்த செமி கண்டக்டர் எனப்படுகின்ற இந்த மூலப்பொருள், அதாவது வந்து இன்று நாங்கள் உபயோகிக்கின்ற எந்த ஒரு பொருளுக்கும் இந்த செமி கொண்ட கண்டக்டர் எனப்படுகின்ற பாகம்தான் முக்கியமானது. அதனை உற்பத்தி செய்வதில் கூட இந்தியாவுடன் சிங்கப்பூர் தன்னை இணைத்துக் கொள்கின்றது. இதில் இப்பொழுது நான்காவது அல்லது ஐந்தாவது இடத்தில் இருக்கின்ற இந்தியா இதன் பெரும்பாக வளர்ச்சி அடையும். அதற்காக லாரன்ஸ் வோங் அவர்கள் மிகவும் ஒரு ஒரு கல்விமானாக கூட இருப்பதால் அவருடைய சிறந்த பார்வையின் தெரிவு என்னவாக இருக்கின்றது என்றால், இந்தியா சகல வளங்களையும் கொண்டிருக்கின்றது, குறிப்பாக மனித வளத்தையும் கொண்டிருக்கின்றது. மனித வளமும் கூடிய நாடு. எனவே தங்களுக்கு தேவையான விடயங்களை இந்தியாவில் வைத்து செய்வது என்பது இலகுவானது என்பதையும், மற்றும் இந்திய விண்வெளி துறை சார்ந்த விடயங்களில் பரிபூர்ணத்துவம் அடைந்திருப்பதால் தாங்கள் தங்களுடைய செய்மதிகளை கூட கடந்த காலங்களில் இந்தியா மூலம் ஏவியதாகவும் இனிவரும் காலங்களில் அதே நடைமுறையை பின்பற்றுவதாகவும், இந்த வரி விதிப்பு விவகாரத்தில் தாங்கள் ஒரு சின்ன நாடாக இருப்பதால் தங்களால் நிச்சயமாக பங்களிக்க முடியாது. ஆனால் நாங்கள் அதனை கவனித்து வருகின்றோம் மிகவும் அக்கறையோடு, தங்களுக்கு அது எவ்வாறான பாதிப்பை வழங்கும் என்று. ஆனால் இந்தியாவுடனான உறவு என்பது அதற்கும் மேலாக தங்களால் இறுக்கமாக கட்டி வளர்க்கப்படக்கூடிய ஒன்று என்பதை தெரிவித்திருக்கின்றார். சீனர்களை அதிகமாக கொண்ட ஒரு சிங்கப்பூர் என்கின்ற ஒரு தேசம் இந்தியாவை நோக்கி நகர்வதானது மிகவும் ஒரு இனிதான தகவலாக அல்லது இந்த தென்னாசிய பிராந்தியத்தின் வளர்ச்சிக்கான ஒரு ஆரோக்கியமான திறவுகோலாக பார்க்கப்படுகின்றது. இப்பொழுது நாங்கள் பார்த்த இந்தியாவும் இப்பொழுது இருக்கின்ற இந்தியாவும் சற்றே மாறுபட்டது என்பதைத்தான் அந்த அனுபவஸ்தர்கள் அல்லது ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள் என்றால், அவர்கள் பெருந்தெருக்கள் வசதிகள் எல்லாம் மிகவும் நவீனமயப்படுத்தப்பட்டு அந்த இந்தியாவின் முகம் என்பது தற்பொழுது மாறுபட்டிருக்கிறது. அடுத்த வருடம் இடம்பெற போகின்ற தேர்தல்களின் பொழுது நிச்சயமாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய கட்சி பெருவெற்றியை பெறாது என்பதை நாங்கள் அநேகமாக உணரக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் அங்கே இடம்பெறுகின்ற ஆர்ப்பாட்டங்களாக இருக்கட்டும் அல்லது மத்திய பாதுகாப்பு படையை நகர கண்காணிப்புகளுக்கு ஈடுபடுத்தும் தேவையாக இருக்கட்டும் அல்லது இந்த குடிவரவாளர்கள் மீது எடுக்கப்படும் நடவடிக்கைகளாக இருக்கட்டும் என பல பல முகங்களில் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பிரச்சனைகள் சந்திப்பவராக இருக்கின்ற பொழுதிலும் அந்த தேர்தலின் பொழுது அது எவ்வாறான ஒரு முடிவை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்துத்தான் நாங்கள் இதனை பார்க்க முடியும். புட்டின் மற்றும் கிம் ஜோங் உன் மற்றும் சீன அதிபர் சி ஆகிய மூவரும் சேர்ந்து இணைந்து நின்று அவருக்கு விடுத்த செய்தியானது புதிய தலைமை ஒன்றின் உருவாக்கம் ஏற்கனவே ஆரம்பித்து விட்டது என்பதை தெரிவித்த நிலையில் சில வேளை.